நீங்க ஒரே நாளையில வந்து வீடை கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசம் பண்ணிட முடியாது இல்லையா? எப்படி கல்யாணம் பண்ண உடனே குழந்தை பெற்றுக்க முடியும்?
இல்ல, உன்னை வெறும் மடையன்னு தான் நினைச்சேன், இப்பதான் தெரியுது மாங்காய் மடையன்னு.
அது மாதிரி தான் இதுவும்.
ஏன் கல்யாணத்துக்கு முன்னாடியே மேட்ரு முடிச்சிட்டுங்க. அப்போ இவர் வந்து ஒரு சிஎம்மா தமிழ்நாட்டுக்கான பாராளுமன்றத்தை வாக்குறுதியில் தரல, தன்னைத்தானே பிரைம் மினிஸ்டர் நினைத்து கொண்டு யாரோ எழுதி கொடுத்ததை இவர் படித்திருக்கிறார்.
அதனால தான்டா உன்னை தலைவன் ஆக்கி இருக்கானுங்க. தலையாட்டுறவன் தான்டா தலைவன்.
எழுதி வச்சதை படிக்கிறேன்,
எதுக்கு நீ செத்தனாய் பல்ல காட்டுற மாதிரி சிரிக்கிற?
எழுதி வைக்காததை படிக்கிறேன். என்னங்க என்ன அதுல என்ன வலிக்குது?
யாரு டிக்கெட் இல்லாம வந்தது, யார் வந்து சோத்துக்கு சிங்கி அடிச்சது, யார் வந்து பிபி மூலம் வாசின்னு வந்ததுன்னு வைகோ சொன்னார்ல, அவருக்கு தெரியும்.
அவரை என்ன கூட்டணியில் வச்சிருக்காங்களே,
அதை தான் சொல்றேன். அப்படி மானங்கட்ட கூட்டணி தானே இது.
வேலை வாய்ப்பு இல்லாம வீட்டுல இருக்கக்கூடிய பசங்களுக்கு தான் வேலை கிடைக்காது.
இது வந்து முற்றிலும் பொய் சார்.
கடவுளே.
எதுக்குமே அப்படி ஆகல சார்.
ஏண்டா நாயே, நீ இந்தியாவில் தான் இருக்கியா?
யாருக்குமே
யாருக்கு ஆகலைன்னு நீங்களா எப்படி சொல்றீங்க?
இந்த லாயர் இருக்காரு சார்.
லாயருக்கு என்ன, அவர் என்னைக்கு கோர்ட்ல போய் வாதாடினாரு?
பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் ஒழிச்சிட்டீங்களா?
இப்போ அந்த மஞ்சா பை திட்டம் எங்க இருக்கு காட்டுங்க, அப்புறம் ஒய்பைக்கு போலாம்.
எப்ப பார்த்தாலும் சில்லித்தனமா பேசி அசிங்கப்படுத்துறானே. என்ன
அதாவது
சார், இத்தனை கேள்விகள் வச்சிருக்க ஒரு கேள்வி கூட சரியான பதில் சொல்லல சார்.
என்னய்யா சரியான பதில்?
என்ன பதில்?
இப்போ வரைக்கும் நீங்க என்ன பதில்
பைத்தியக்காரத்தனமா கேள்வி கேட்டா பைத்தியக்காரங்களுக்கு நாங்க பதில் சொல்ல முடியாது.
வாக்குறுதிக்கு நாங்க கேள்வி சேனல் ஃபைவ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம்.
இங்க பாரு.
இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திமுகவின் முன்னோடியும் தமிழ்நாடு நாயுடு பேரவையின் நிறுவனமான முனைவர் காமாட்சி நாயுடு அவர்கள் மற்றும் புரட்சி தமிழக தலைவரும் வழக்கறிஞருமான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். சார் வணக்கங்கள் சார்.
மந்தைவெளி பஸ் ஸ்டாண்டு பிச்சைக்கார சங்க தலைவர் அவர்களே, வண்ணாரப்பேட்டை பூங்கா பிச்சைக்கார தலைவர் அவர்களே, இன்னும் மெட்ராஸில் எவ்வளவோ இடங்களில் இருக்கும் பிச்சைக்கார தலைவர் அவர்களே, பிச்சைக்கார தொண்டர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
பெண்ணியம் அதிகமாக பேசுறது திமுக தான். ஆனால் மூன்று பேருக்கு மட்டும் தானே கொடுத்துருக்காங்க. இது ஏற்கத்தக்கதா?
எங்க தலைவர் என்ன சொல்றாரோ அது எங்களுக்கு ஏற்கத்தக்கது தான், அதுல என்ன சந்தேகம்?
மறுபடியும் முதல்ல இருந்தா
சார் அதுலேயும் கொடுத்துருக்காங்க, மூணு பேர் கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் கனிமொழி அவர்கள், இன்னொருத்தர் தமிழச்சி தங்கபாண்டியன், புதுசாக தான் ராணி ஸ்ரீகுமார் அவர்கள்.
கனிமொழியை ஒரு பெண் வேட்பாளர்னு எப்படிங்க சொல்ல முடியும்? அது அவங்க ஃபேமிலிங்க.
பெண் வேட்பாளர் தானே அவங்க.
அதை விடுங்க. எழுபத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்ல எத்தனை பெண்களை போட்டுருக்க அதுக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
சார் இதெல்லாம் இங்க பாருங்க,
ஒண்ணே ஒண்ணு.
பேச்சுக்கு மட்டும் தானே அதெல்லாம்.
கரெக்டா கட்டுவிட்டா
அப்ப அந்த வாக்குறுதி தூக்கிடுங்க. அது எதுக்கு வாக்குறுதி?
அது உங்களுக்கு நாங்க தரல, கொடுத்தது.
இல்ல நாங்க என்னமோ போய் நீங்க திமுக
மக்கள்லாம் அப்ப நாங்களா மக்கள் இல்லையா?
நீங்க மக்கள் தான். நீ இவ்வளவு எழுத்து பேசுறாலே நீ எப்படி எனக்கு ஓட்டு போடுவ?
பாத்தீங்களா சார்?
அமைய போறதா சொல்லப்படுகிற அரசுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
நீங்க முத வாயை கழுவிட்டு பேசுங்க.
இவர் வந்து இருக்கட்டும், இவர்
ஏண்டா இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷியாடா?
ஏந்து இருந்து ஓடி போன பிறகு
என்ன சார் அமல்படுத்தப்படும் சொல்லிட்டாரு பேசும்போது முதலமைச்சர்
யாரு முதலமைச்சர் சொல்லல,
உங்க முதல்வர் தான் ஆ பாரா.
சொன்னாரு. வீடியோ இருக்கு சார், எடுத்து காட்டட்டுமா?
ஆ
போட்டாரு. உங்களை மாதிரி சில இதுகள்லாம் இருக்குது இல்லை, பட்டா இல்லாத நிலங்கள், அது மாதிரி தான் நீங்க எல்லாம்.
நாங்க சொல்றோம்.
பட்டா இல்லாதனால புறம்போக்கா
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
என்ன திமிர் பத்தியா?
நான் என்ன சொன்னேன்?
இல்ல சார், நான் என்ன சொல்றேன், வெற்றி முத்திரைகள் சொல்றீங்கல்ல, மக்கள் தோல்வி முத்திரைகள் நான் சொல்றேன்.
ஆ ஆ
அதுக்கு என்னென்ன காரணம் சொல்லட்டுமா?
யார் புறம்போக்குன்னு ஊருக்கே தெரியும். ஆ யார் டிக்கெட் இல்லாமல் வந்தது, யார் வந்து சோத்துக்கு சிங்கி அடிச்சது, யார் வந்து பிபி மோளம் வாசின்னு வந்ததுன்னு வைகோ சொன்னார்ல, அவருக்கு தெரியும்.
ம்
அவரை எந்த கூட்டணியில் வச்சிருக்காங்களே?
அதை தான் சொல்கிறேன். அப்படி மானங்கட்ட கூட்டணி தானே இது. நீ என்னை எவ்வளோ நாளும் திட்டுருப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, பாப்பா நம்ம சேர்ந்து போய் ஓட்டை போய் பொறுக்குவோம்.
ஓட்டு வரும் காசு வரும்னா செருப்புல என்ன வேற எதுல வேணாலும் அடிக்க சொல்லு. வா மேடைக்கு போடா.
இல்லை சார், தோல்வி முத்திரை நான் ஏன் சொன்னேன்னா, அவங்க தமிழக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மாநில ஆட்சிக்கு வரும்போது என்ன சொல்லிட்டு வந்தாங்க? நீட்டுக்கு விலக்கு தருவோம்னு சொன்னாங்க. சரி, அதுக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்க.
தம்பி தம்பி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
இருங்க இருங்க,
தேர்தல் அறிக்கையில் நாங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து இறைவனுடைய வாக்கு அல்ல. நாங்கள் அதை நிறைவேற்றுறதுக்கு முயற்சிப்போம்.
சும்மா
இரநூறு தடுப்பணைகள் கட்டணும்னு சொன்னீங்க. எத்தனை தடுப்பணை வரை கட்டியிருக்கீங்க?
தடுப்பணை கட்டுறோம்,
கட் எப்போ எத்தனை வருஷமா கட்டுறீங்க?
ம் கட்டுவோம்,
கட்டுவோம், கட்டிகிட்டே இருக்கோம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.
சார், வாயிலே கட்டிட்டு இருந்தா எப்போ கட்ட போறீங்க?
வாயிலே கட்டுவோம்.
இங்கே பாரு, நீங்கள் மாத்திரம் வாயில் வடை சுடலாம், நாங்கள் தடுப்பணை கட்டக்கூடாதா?
ஆ ஆ
கொஞ்சமாவது மனசாட்சியோட தான் பேசுறியா? இதுல என்ன லாஜிக் இருக்கு?
அப்படின்ற மாதிரி தான் இந்த தேர்தல் அறிக்கை. இப்போ சொல்கிறாங்கல்ல, சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம், நாடும் நமது, தமிழ்நாட்டின் நாற்பதும் நமது.
உனக்கு என்னப்பா, நீ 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 என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
போன முறையும் நாற்பது தான், இந்த முறை
முப்பத்தி எட்டு
அந்த ஒன்று அந்த
முப்பத்தி முப்பத்தி ஒம்பது ப்ளஸ் அதான் முப்பத்தி எட்டு ப்ளஸ் ஒன்று முப்பத்தி ஒம்பது
அந்த ஒன்று இல்லாதால செய்ய முடியலங்க.
செய்ய முடியலையா?
இந்த தடவை நாற்பது ஒன்று நக்கிடுவாங்க
சார்.
இல்லை சார்,
எல்லாத்தையும்.
இவர் சொன்னார், இவரே பிரதமர் மாதிரி. ஏன் எங்களுக்கு எங்கள் முதலமைச்சர் வந்து பிரதமர் ஆகிறதுக்கு ஏ
சொல்லுங்க சொல்லுங்க, அறிவிங்க பாப்பா.
ஏண்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
நாங்கள் உங்களை தேர்ந்தெடுத்ததுக்கு பேசாமல் உட்காந்துட்டு தான் இருக்கணும்.
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சப்பா.
ஏன் நாய, நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
இவங்க ஒரிஜினல் திமுக காரனை விட பயங்கரமாக ஊட்டுவார் இவர்.
சார் ஒரிஜினல் இல்லையா?
ஆ டூப்ளிகேட் தாங்க இவங்க.
சார் ஒரிஜினல் இல்லையா?
கூட்டணி இருந்தால் உச்ச நீதிமன்றத்தை சென்னைக்கு நாங்கள் கண்டிப்பாக கொண்டு வரோம்.
அப்போ இந்த ஜென்மத்துக்கு அது வராதுங்க.
என்ன என்னடா என்ன
வராதுன்னு நீங்க பாப்போம்.
போங்க.
நீங்க வழக்குறீங்களா? நீங்க போய் உட்காருறீங்களா?
வராது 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 வராது.
மொத வாயில கொப்பளிங்க, பெட்டாயில ஊத்தி வாயை கொப்பளிங்க. வரா.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
கலைஞர் ஆட்சியில் தான் கொடுத்தோம்.
ஏங்க இவங்க
பத்தாண்டுக்கு முன்னாடி கலைஞர் ஆட்சி இருக்கும்போது தான் அவர் தான் பண்ணாரு.
அதெல்லாம் நம்பாதுங்க, ஏதாவது விடுவாரு இவரு.
ஆமா,
அதாவது ஊழல் செய்யறதுக்கு ஒத்துழைச்சா வச்சுப்பாங்க, இல்லைன்னா அந்த மாதிரியா?
இதெல்லாம் தவறான வார்த்தைகள்.
இல்ல சார், திமுகல ஒரு சதவீதம் கூட ஊழல் இல்லையா?
சம்மந்தம் இல்லாம ஒரு சதவீதமா?
ஐயா ஐயா, இந்த கேமரா கேமரா ஃபீஸ் ஆட போகுது ஐயா.
ஜீரோ பாயிண்ட் ஒரு சதவீதம் கூட இல்லை.
சரி, இப்போ சிறப்பு நீதிமன்றத்தில் தண்டனை வழங்கணுன்னே போனீங்களே சுப்ரீம் கோர்ட்டுக்கு, அது என்ன மானங்கட்ட வேலை அப்போ?
வருஷம் கழிச்சு இப்ப போய் போட்டிருக்கானுங்க. ஆமா, அது என்ன
What you say? திரும்ப சொல்லு.
இல்லையா?
இங்க பாருங்க, அவர் ஒரு ஒன்றும் புடுங்கல.
ம் சொல்லுங்க.
தேவையில்லாம அசிங்கமா பேசிட்டு இருக்கான். யார் இவன்?
இங்க பாரு.
ஏன் இல்ல புதிய கல்விக் கொள்கை ஏன் உங்களுக்கு பிடிக்கலையா?
ஏங்க இப்போங்க,
பழைய மாதிரி அசோகர் மரம் நட்டார், ஏ ஃபார் ஆப்பிள் அப்படி தான் போகணுமா? புதுசாக எதுவும் வரக்கூடாதா?
ஏங்க இப்போ இந்த இப்போ
சொல்லு
ஆமா, ஆளுங்கட்சி இப்ப ஒன்றிய அரசு பண்ணுது. இந்த ஒன்றிய அரசு பண்றதுக்கு ஜால்ரா தட்டுறதுக்கு எனக்கு பக்கத்துல ஒருத்தர்
Shut up, nonsense, bloody fool, idiot.
Sir. Moorthy sir,
கண்ணு.
இப்போ
அவங்க மாநிலம் முழுவதும் ஒய்ஃபை வசதி கொண்டு வர போறாங்களாமே. இங்க பொது கழிப்பிடமே ஒழுங்கா இல்லை, இதுல எப்படி ஒய்ஃபை எல்லாம் செட்டுப்படி ஆகு கட்டுப்படி ஆகுமா?
ஒய்ஃபாக இருக்கும் சார்.
என்னது ஒய்ப்பாவா?
போய் இருக்கிறத ஒழுங்காக செய்யுங்க. ஒய்ஃபையை அப்புறம் அந்த பைய இந்த பையன் மஞ்சா பை தூக்கி போனவர் ஒய்ஃபை வைக்க போகிறாராம்.
ஏங்க இதுல என்னங்க இருக்கு?
ஆ
தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க பிலிக்ஸ், போயிராமா.
ஒன்றிய அரசுடைய
அப்புறம் ஏன்
ஐயோ,
கண்ட்ரோல்.
வாக்குறுதியில கொடுக்குறீங்க?
வா, இப்ப எப்படியாவது நம்ம அதை கேட்டு வாங்கலான்னு தான்.
நாம் பிச்சை எடுக்க வேண்டும். எங்கே சொல்லுங்கள்.
அதை தான் ஏன் நீங்க இருக்கும்போது விட்டீங்க, இப்போ அதை திரும்ப கேட்டு போறீங்க?
வேற என்ன இருக்கும்போது நம்ம உடலைப்பா, நம்ம விடுறதுக்கு ஏன் நம்மகிட்டயா கேட்டா கொடுக்குறான்? அவன் டெல்லியில உட்காந்துட்டு பேப்பர்ல கையெழுத்து போட்டு இந்தாடான்னு கொடுத்துட்றான்.
சரி, நீங்கள் என்ன நீங்கள்
கூட்டணி யார் அப்போ?
கூட்டணி யாரா இருந்தா என்ன?
திமுக கூட்டணி யார்?
அந்த
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
நாங்க தாரவாத்து கொடுக்காதது என்ன பரவாயில்ல, இது பருவமுங்க. நாங்க தாரவாத்து கொடுத்தோம்.
ஆ பார்த்துங்க, எப்
அம்மா இதை இப்போ நீங்கள் கொண்டு வர போறீங்கன்னு சொல்லும்போது ஏன் விட்டுருக்கலாம்னு சார் சொல்றாரு.
எப்போ பார்த்தாலும் இந்த திமுககாரனுக்கு செக்ஸு பொம்பளை.
சரி சார். சார்
இங்க பாரு,
பேரம்பேத்தி பார்க்க வேண்டிய வயசுல தருதல மாதிரி பங்க வச்சுன்னு சுத்துற. அப்படியே அடுத்த பாரு.
ஆ
தாரை வார்த்தைனா நம்ம இதை திருப்பி கொடுக்குறது அப்படின்னு.
ஆ ஆ அதான் ஒரு பொண்ணை கொடுக்கறது
ஆ பத்தியா
சார் நான்
தாரவாத்து கொடுக்கறதா.
பார்த்துங்க
தாரை வார்த்தைன்னு இடத்த சொல்கிறேன், நீங்கள் பொண்ணை சொல்கிறீங்க.
ஆ அப்புறம்
பார்த்துங்க. இந்த வயசில் திமுக காரங்களாம் எப்படின்னா சின்ன வயசு திமுக காரங்களாம் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்துங்க.
ம்
நினைச்சாலே நடுங்குது சார்.
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாங்கள் வந்து சாமியை கும்பிடுறோமா கும்பிடலையாங்கிறது இல்லை. இந்துக்கள் என்று சொல்கிறவங்க எல்லாம் சாமி கும்பிடணும். இந்து மதங்கிறது வந்து மதமாக இருக்கலாமே தவிர வெறியாக மாறக்கூடாது.
பாரு, இதெல்லாம் வேண்டாம். நான் அதுக்குள்ள நுழைஞ்சோன்னு வச்சுக்க, அது பெரிய சாக்கடை.
சார் என்னன்னா இப்போ கலைஞர் சொல்லியிருக்காரு மார்கழி மாதம் பிறந்தனால கிருஷ்ணரும் பீடைன்னு சொல்லியிருக்காரு.
சாக்கடையில் போக வேண்டாம்.
அதே மார்கழி மாதம் தான் இயேசு அவர்களும் பிறந்திருக்காங்க. கிறிஸ்துவ மதம் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டீங்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
பெருவாரியான இந்து மக்கள் தமிழகத்தில் இருக்காங்க. நாங்களும் இந்துக்கள் தான். இந்துக்கள் பெருவாரியான மக்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களுக்கு அந்த வழிபாடு தலங்களை எல்லாம் சரி செய்து கொடுப்பதற்கு இந்த அரசு தயாராக இருக்குது, செய்து கொடுத்து கொண்டு தான் இருக்குது. அதுக்குன்னே ஒரு அமைச்சர் இருக்காரு, அந்த அமைச்சர் அதை பண்ணுறாரு.
அப்ப தெய்வம் இருக்குன்னு ஒத்துக்கிறாங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எல்லா மதமும் எங்களுக்கு சம்மதம், அவ்வளவுதான்.
ஓகே சார், இந்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றப்படுதான்னு பார்ப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஹால்ல யார விடுறதுங்கிற விவசாயம் இல்லையா சார்? ஏதோ உதவி கேட்போர் சங்கம்னு பணத்தை கட்டிட்டு போனாங்க. கடைசியில பார்த்தா பிச்சைக்கார கூட்டமா இருக்கு சார். ஒரே நாத்தம். வாயா.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.